நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூட்டென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினமும் ஒவ்வொரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். அது எங்கே அந்த ஜாதகம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனுப்பிய கடவுள் அருள் டிவியில் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஜாதகங்கள் தான். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மட்டுமே, Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ் மட்டுமே நீங்கள் இப்போ போட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நாங்கள் பதில் சொல்ல கடன் போட்டிருக்கோம். கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். அதுவும் ஒரு சிலர் 2 தடவை 3 தடவை போடுறீங்க, அது கூட அவாய்ட் பண்ணீங்க. ஒரு தடவை போட்டாலே போதுமானது. ரெண்டாவது, மற்றபடி எங்களுக்கு எங்கள் பர்சனல் நம்பருக்கோ இல்லை எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பேமெண்ட் செக்ஷன், கண்டிப்பாக அதுக்கு பேமெண்ட்டு தான் வாங்கி தான் செய்வோம். இந்த Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய டேட்டா பற்றி, டைமை பற்றி, பிளேஸாக பற்றி ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வி கேட்குறீங்கன்னு ஆசைப்பட்றீங்களோ அதை கேளுங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். நன்றி. ஆனால் உங்களுடைய பேராதரவுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர். Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜாதகம். இவர் வந்து ஒரு பெண் ஜாதகர். 10/12/2002 பிறந்திருக்காங்க. 3:35 AM திருச்சியில் பிறந்திருக்காங்க. இவங்க வயசு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 22 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க ஒரு டிகிரி படிச்சிருக்காங்க, பிஎஸ்சி டிகிரி முடிச்சிருக்காங்க. அரசு வேலைக்கு படிக்கலாமா, ப்ரிப்பேர் பண்ணலாமா, கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. இவங்களுடைய டேட்டா பற்றி, டைமை பற்றி, பிளேஸை பற்றி இதெல்லாம் வச்சு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சனி பகவான், குரு பகவான் கடகத்தில், செவ்வாய் சுக்கிரன் துலாத்தில், சூரியன் கேது விருச்சகத்தில், புத பகவான் தனுசுவில், சந்திர பகவான் கும்பத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னமாக துலாம். இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னும் பொழுது தனுசு ஏஎல்பியாக வருது. பாருங்க, 1 2 3, மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். இந்த மூணாம் இடம் ஒருத்தருக்கு வரும்பொழுது தான் படிப்பு, வேலை, உத்தியோகம் இதெல்லாம் முயற்சி பண்ணால் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ மூணாம் இடத்துக்கு அவர் கேட்ட கேள்வி சரிதானா அப்படின்னா கண்டிப்பாக கரெக்டு சார். இவரை பொறுத்தவரை இந்த ஏஎல்பி லக்னம் தனுசு எப்போ இயங்க ஆரம்பிச்சுன்னா 27/3/2018 2028 வரைக்கும் இந்த லக்னம் தான் போயிட்டுருக்கு.
இதனுடைய அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல போய் இருக்கார். லக்னாதிபதி 8ல் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போ அடுத்த நட்சத்திர புள்ளி ஏஎல்பி நட்சத்திர புள்ளி பூரம், அதாவது மூலம் போயிட்டு மூலம் 4 பாதமும் போயிட்டு பூரம் முதல் பாதம், பூராடம் முதல் பாதம் போய் 2ஆம் பாதம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த பூராட 2ஆம் பாதம் அப்படின்னும் பொழுது இதனுடைய அதிபதியான பூரத்துக்கு அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அஃப்கோர்ஸ் லக்னாதிபதி 8ல் போகிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் இவங்களுக்கு இந்த நட்சத்திர புள்ளி இயங்குறது அருமையான ஒரு நட்சத்திர நிலை. 11ல் போய் இயங்கிட்டு இருக்கு. இந்த ஏஎல்பி வந்து 1க்கும் 4க்கும் அதிபதி இந்த குரு பகவான் அவர் போய் 8ல் உட்கார்ந்துருக்கார். இப்போ நட்சத்திர புள்ளி சுக்கிரன் வந்து நான் 11ஆம் இடத்துல இருக்கு. இவங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் தொழிலுக்கான ஒரு நிலை. அப்போ 10ஆம் இடத்து அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி உத்தியோக ஸ்தானாதிபதி லக்னத்திலேயே வந்து உட்காந்துருக்கார். அப்போ வேலை இவர் தேடி போகிறத விட இவர் ப்ரிப்பேர் பண்ணால் ரெடி பண்ணால் வேலை இவரை தேடி வரும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தாச்சு. சரி, இவருக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் இடத்து அதிபதி தான் முயற்சி ஸ்தானாதிபதி. அவர் போய் 7ல் உட்காந்துருக்கார். இருக்கலாமா? சனி பகவான் நல்லா அருமையாக இருக்கலாம். அப்போது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இப்போ இவருக்கு பூராடம் 2 இயங்கிட்டு இருக்கு. பூராடம் D9. இப்போ இந்த பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் அப்படின்னும் பொழுது D9 எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 1 2 D9 இந்த இடத்துல தான் வருது. D9 வந்து கண்ணில் போயிட்டுருக்கு. அப்போ அவங்க தொழில் ரீதியாக, அதாவது உத்தியோக ரீதியாக இந்த பெண் கேட்கறது சரிதானா அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுவும் சரிதான். முயற்சி பண்ணுறாங்க. இப்போ டைம் நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. அப்போது வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டம் இவங்க ப்ரிப்பேர் பண்ணி அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் லாபத்தில் இருக்கார். இவர் 5க்கும் 12க்கும் உடையவர். அதனால் கண்டிப்பாக அந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நிலை சிறப்பாக இருக்குது. இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா 9க்குடையவன் 12ல் இருக்கார். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கிடைக்கலாம். ஸ்டேட் கவர்மெண்ட்டு வந்து அலைச்சல் பட்ட ஒரு வேலை, திரியிற வேலை, இங்கேருந்து அங்கே போக அங்கேருந்து இங்கே வர, அப்படி ஒரு வேலை கிடைக்கும். பட் மொத்தத்தில் வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தருணம் இந்த 2024 நவம்பர் 25க்குள்ளே இவங்களுக்கு வேலைக்கான ஒரு தருணம் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கம்மா, சக்ஸஸ் அடைவீங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.